அறந்தாங்கியில் பாஜக சார்பில் புதிய உறுப்பினர் சேர்க்கை முகாம் நடைபெற்றது. இம்முகாமிற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முரளிதரன் தலைமை வகித்தார். மாநில செயற்குழு உறுப்பினர் செல்வகுமார், முன்னாள் மாவட்ட தலைவர் தாமரை செல்வன், ஆசிரியர் சோலையப்பன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். முகாமில் கட்சியின் சாதனைகள் குறித்தும் செயல்பாடுகள் குறித்தும் பேசி, அதனைத் தொடர்ந்து கட்சியின் மூத்த உறுப்பினரான செல்வகுமாருக்கு மாவட்ட பொதுச் செயலாளர் முரளிதரன் உறுப்பினர் அடையாள அட்டையை வழங்கினார். முகாமில் நிர்வாகிகள் வீரமாகாளியப்பன், ஜெயராமன், பரமசிவம், இசைமாறன், சண்முகநாதன், வேணுகோபால், மகளிர் அணி சந்தானலட்சுமி, மஞ்சு உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
உறுப்பினர் சேர்க்கை நடந்து கொண்டுள்ளது. நேற்றைய தினம் முதன் முதலாக அகில இந்திய அளவில் உலகம் போற்றும் உத்தம தலைவர், வான்புகழ் கண்ட வரலாற்று நாயகன் பிரதமர் மோடி அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியின் முதல் நபராக பாரதிய ஜனதா கட்சியில் இணைந்தார். அதை போல தமிழகத்தின் அளவிலே பிறவி போராளி, தர்ம போராளி, காரைக்குடி தந்த கல்விக்கடல் அண்ணன் ஹெச் ராஜா அவர்கள் மாநிலத்தின் முதல் நபராக பாரதிய ஜனதா கட்சியில் தன்னை இணைத்துக் கொண்டார். அந்த வகையிலே இன்றைய தினம் புதுக்கோட்டை கிழக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் புதிய உறுப்பினர் சேர்க்கை மற்றும் புதுப்பித்தல் அறந்தாங்கி நகரிலே முன்னாள் நகர்மன்ற துணை தலைவர் அண்ணன் எல் முரளிதரன் அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, உலகம் போற்றும் உத்தம தலைவர் நரேந்திர மோடி.
வாழ்க! உலகம் போற்றும் உத்தம ஜனதா கட்சி, பாரதிய ஜனதா கட்சி, தேசம் தெய்வம் தர்மம் காக்க.